கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்க செஞ்சிலுவை சங்கத்தை தோற்றுவித்த கிளாரா பாட்டன் என்ற அம்மையார் சிறு வயதிலே ஒரு கசப்பான அனுபவத்துக்கு உள்ளானார். வாழ்நாளெல்லாம் மறக்க முடியாத அந்த கசப்பான அனுபவத்திற்கு பிறகு அதை ஏற்படுத்தியவர்களை அவர் பகைத்தார். அவர்களை வெறுத்து என்றைக்காவது ஒரு நாள் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அவர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு தேவகுமாரனிடத்திலே மனம் திரும்பின போது தன் வாழ்விலே நடந்த எல்லா கசப்புகளையும் கோபதாபங்களையும் அவர் மறந்து விட்டார், மன்னித்து விட்டார். ஏனென்றால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்கள் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று சொல்லி வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. அநேக ஆண்டுகள் அவர் செஞ்சிலுவை சங்கத்தின் தலைவராக இருந்தபோது ஒரு தோழி அவரிடத்திலே வந்து, சிறு வயதிலே உங்களுக்கு ஒரு கசப்பான அனுபவம் ஏற்பட்டது அல்லவா, அதை ஏற்படுத்தியவன் நமக்கு அருகிலே ஒரு நிறுவனத்திலேதான் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றான், அது உங்களுக்கு தெரியுமா என்று சொல்லி கேட்டார். உடனே அவர் சொன்னார், சிறு வயதிலே எனக்கு கசப்பான அனுபவம் நடந்ததா, அது எனக்கு நினைவில் இல்லையே என்று சொன்னார். என்னது நினைவில் இல்லையா? எத்தனை பேப்பர்களிலே அந்த செய்தி வெளியானது, எத்தனை தொலைக்காட்சி நிறுவனங்கள் உங்களிடத்திலே வந்து உங்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த கொடுமையை குறித்து விசாரித்தார்கள், இவ்வளவும் நடந்திருக்கிறது, நீங்கள் நினைவில் இல்லை என்று சொல்கிறீர்களே. ஆம், நாற்பது வருடங்களுக்கு முன்பாக நடந்த அந்த நிகழ்ச்சி இப்பொழுது என் நினைவில் இல்லை. கசப்புக்கள் கோபங்கள் எல்லாம் என் நினைவை விட்டு அகலும்படிக்கு நான் கர்த்தரிடத்திலே பிரார்த்தித்தேன். அதன்படி என்னுடைய சிறு வயதிலே நான் மறக்க வேண்டியவைகள் எல்லாம் எனக்கு மறந்து போகும்படிக்கு அருள் செய்தார் என்று சொன்னார். ஆனால் நம்மிலே அநேகர் மற்றவர்களை மன்னிக்கிறோம் என்று சொல்லுவோம், ஆனால் மறப்பதில்லை. அவன் எனக்கு செய்தவைகளை மறக்கவே முடியாது, மன்னிக்கிறேன் ஆனால் மறக்க முடியாது என்று சொல்லுவோம். ஆனால் கிறிஸ்து நமக்கு மன்னித்தது போல என்றால், கிறிஸ்து மன்னித்தது மட்டுமல்ல, பழையவைகளை தம் நினைவில் இருந்து அவர் தூக்கி எறிந்து விட்டார். கொலோசெயர் மூணாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், ஒருவரில் ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஏசாயா முப்பத்தெட்டு பதினேழு, தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர், என் பாவங்களை எல்லாம் உமது முகத்துக்கு பின்னாக எறிந்து விட்டீர். ஆம், பழைய வாழ்க்கை முழுவதும் கர்த்தர் மன்னித்திருக்கின்றார். நாமும் பரிபூரணமான மன்னிப்பை மற்றவர்களுக்கு வழங்கும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவைகளை மறந்து விடுவோம். அப்பொழுது அந்த மன்னிப்பு பூரணப்படும். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.